மனுஷனை துரத்தி புட்டேன், புதிய தரிசனம் பெற்றுக் கொண்டேன். வாக்குத்தத்தம் தந்து விட்டார், என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். வார்த்தையாலே சொன்னதெல்லாம் என் கண்களால் காண செய்தார். புதுசா புத்தம் புதுசா என் வாழ்க்கையே மாறிடுச்சு. புதுசா புத்தம் புதுசா என் உலகமே மாறிடுச்சு. கடந்த நாட்களில் கண்மணி போல் காத்திட்டாரே, என்னை உயர்த்தினாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் காத்திட்டாரே, என்னை உயர்த்தினாரே. புதிய நாளுக்குள்ளே என் கால பதிய வச்சார். புதிய தரிசனத்தை என் வாழ்வில் பெற்று தந்தார். வாக்குத்தத்தம் தந்து விட்டார், என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். வார்த்தையாலே சொன்னதெல்லாம் என் கண்களால் காண செய்தார். புதுசா புத்தம் புதுசா என் வாழ்க்கையே மாறிடுச்சு. புதுசா புத்தம் புதுசா என் உலகமே மாறிடுச்சு. வெட்கப்பட்ட இடங்களிலே தூக்கினாரே, என்னை உயர்த்தினாரே. வெட்கப்பட்ட இடங்களிலே தூக்கினாரே, என்னை உயர்த்தினாரே. எதிரியின் கண்கள் முன்னே விருந்தொன்றை வச்சாரையா. என் தலையை எண்ணெயாலே அபிஷேகம் செய்து விட்டார். வாக்குத்தத்தம் தந்து விட்டார், என் வாழ்க்கையை உயர்த்தி விட்டார். வார்த்தையாலே சொன்னதெல்லாம் என் கண்களால் காண செய்தார். பாருங்க, புதுசா புத்தம் புதுசா என் வாழ்க்கையே மாறிடுச்சு. புதுசா புத்தம் புதுசா என் உலகமே மாறிடுச்சு. Praise God. என் கூட பாடுறதுக்கு கையில செய்யற பலன் இல்லை தட்டுறது கூட சாப்பிடலன்னு தெரியுது. சரி, கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை என்ன சொல்றதுன்னா, ஆண்டவருடைய வார்த்தை, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆகாயத்தில் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். என்ன வார்த்தைமா? இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். வாக்கு கொண்டு. அப்ப ஆசீர்வதிக்கிற தேவன் நமக்கு வரணும்னா, நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள், நம்முடைய கோபங்கள், நம்முடைய விரோதங்கள், நம்முடைய வைராக்கியங்கள் எல்லாத்தையும் மாற்றும். நான் கோபமே பட மாட்டேன்னு யாராலும் சொல்லவே முடியாது. எல்லாருமே என்ன பண்றோம்? கோபத்துக்கு கொண்டு வர யாரு பிசாசு. சில நேரங்களிலே இந்த கோபம் என்கிற எரிச்சல் நமக்குள் வந்துச்சுன்னா அதுலதான் வியாதி வருதுன்றாங்க, அதுலதான் வேதனை வருதுன்றாங்க.